Me too. Ah, me too, me too. இப்ப தாப்பா காதுல ஏதோ, ஏன்னா ரொம்ப நாளா ஒன் சைடு லவ்வா இருந்துருச்சு. நானே காதல். இப்ப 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 எல்லாரும் என்னை நேசிக்கிறாங்க. I am very happy. I am very happy.
நாம் தமிழர் கட்சியுடைய நிறுவன தலைவர் சீமான் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஆவேசமாகவும் ரொம்ப ஆர்ப்பாட்டமாகவும் பேசக்கூடிய மனிதர் தான் சீமான். அவருடைய பிரச்சாரத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பாட்டை பாடுவார், அது உங்களுக்கு என்றாவது தெரியும். ஆனால் இன்றைக்கு இந்த திருவாரூரில் நடந்த அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ரொம்பவும் ஒரு ஆர்ப்பாட்டமான ஒரு துள்ளல் மிகுந்த பேச்சை வந்து நான் பார்த்தேன், பார்த்து ரசித்தேன் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சுக்கள் வந்து இளம் தலைமுறைன்னு மிக கடுமையாக கவர்ந்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் பேசுறது எல்லாமே ஒவ்வொரு இளைஞனுக்கும் அவருடைய மனதில் தோன்றக்கூடிய கருத்துக்களை தான் அவர் வாய்மொழியாக பேசுகிறார். இதனால தான் அவருடைய பிரச்சார கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே டீ குடிக்கிறவங்க அப்படி சூழ்ந்து நின்று பார்ப்பான். பேச்சால் மக்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை வந்து அந்த காலத்தில் மிகப்பெரிய தலைவர்களுக்கு தான் இருந்தது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற தலைவர்களுக்கு தான் இருந்தது. கலைஞர்லாம் அதில் பெரிய கிங் மேக்கர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட வரிசையில் பேச்சால் மக்களை கவரக்கூடிய ஒரு தலைவராக சீமான் வந்து உருவாகி கொண்டு வருகிறார். ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் அவ்வளோ வந்து ஒரு ஆவேசமான ஒரு பேச்சுக்களாகவும் உணர்ச்சி பிளம்பாகவும் பேசுகிறார். ஸோ இது வந்து ஒரு இளைய தலைமுறை அவர் கவரக்கூடிய ஒரு வித்தை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திருவாரூரில் நடந்த அந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து திராவிட மாடல் அப்படிங்கிறது ஒரு கருவாட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னடா இது, நம்ம சாம்பார் கேட்டிருப்போம், முள்ளங்கி சாம்பார் கேட்டிருப்போம், வெண்டைக்காய் சாம்பார் கேட்டிருப்போம், கத்திரிக்காய் சாம்பார் கேள்விப்பட்டிருப்போம், இது என்னடா கருவாட்டு சாம்பார்? மேலும் சீமான் பேசி கொண்டிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா கூட்டத்திலிருந்து ஒரு நபர் I love you அண்ணா அப்படின்னு சொல்லி சீமானை பார்த்து ரொம்ப ஆவேசமாக பேசுகிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, மீட்டு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, இது வரைக்கும் நான் தான் உங்களை லவ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ என்ன இன்னொருத்தர் லவ் பண்ணுறாரு, ஸோ இப்போ தான் டபுள் சைடு ஆயிருக்கு ஸோ அப்படின்னு சொல்லி ஒரு நகைச்சுவை கலந்த விதத்தில் பேசியிருக்காரு. மேலும் இந்த கூட்டத்தில் அவர் பேசினதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்குறேன்னா, தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு டெஃபினிஷன், கிளியரான ஒரு டெஃபினிஷன் கொடுத்துருக்காரு. பொதுவாக தமிழ் தேசியம் அப்படிங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது, தமிழ் தேசியம் என்கிறது ஒரு பொய், அது ஒரு மாயை, மாய பிம்பம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கே வந்து ஒரு குழப்பம் இருந்தது, தமிழ் தேசியம்னா என்ன உண்மையிலே அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு டவுட்டாக இருக்கும். இந்த பிரச்சார கூட்டத்தில் தமிழ் தேசியம்னா என்ன அப்படிங்கிறத சீமான் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அதை அந்த வீடியோவை இந்த வீடியோட இடையில வச்சுருக்கேன். அதை அதற்கு முழுமையான விடை தெரியணுங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழுக்காக கொடி பிடிக்குது. ஆனால் புதிய பாராளுமன்ற கட்டடம் திறந்த போது பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு வச்சுருந்தாங்க, இங்கிலீஷில் கல்வெட்டு வச்சுருந்தாங்க, ஹிந்தியில் கல்வெட்டு வச்சுருந்தாங்க, தமிழ் மொழியில் எங்கேயுமே வைக்கல. இதை ஏன் ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசுடைய முப்பத்தொம்போது எம்பிக்களை ஏன் தட்டி கேட்கல அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளை எல்லாம் கேட்டிருக்காரு. உண்மையிலே இந்த கேள்விகள் எல்லாமே நியாயமான கேள்விகள் தான். ஏன் சீமான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை கருவாட்டு சாம்பார் அப்படின்னு சொன்னார்? தமிழ் தேசியம் என்றால் என்ன? அதற்குண்டான விடைகள் தெரியும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் மக்களே. நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் வந்து திருவாரூரில் அவருடைய கட்சி வேட்பாளரை ஆரம்பித்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். பொதுவாக சீமானுடைய பிரச்சார கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ரொம்ப பரபரப்பாக இருக்கும், ஆர்ப்பாட்டம், பாட்டுகளுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. பொதுவாக அவருடைய அந்த பரப்புரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியூஎன்ஏ சிஸ்டம், அதாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் சிஸ்டம். இவரும் மக்கள்கிட்ட உரையாடுவார், மக்களும் இவர்கிட்ட கேள்வி கேட்பாங்க, மக்கள் வந்து இவருக்கு கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம் வந்து சம் இதற்கு முன்பு வந்து யார்கிட்ட இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் போன்ற தலைவர்கள் பேசும்போது மக்கள் வந்து அவர்கிட்ட இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. சமீப காலமாக யாருக்குமே இல்லாமல் இருந்தது. கலைஞருக்கு கூட இந்த கருத்துக்கள் வந்து பெரிய அளவில் இல்லாமல் இருந்தது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா சீமானுக்கு மக்கள் வந்து அந்த பிரச்சாரத்தை கூட்டத்தை கவனித்து கொண்டிருந்த மக்கள் கமெண்ட்ஸ் பண்ணுவதும் அவர்கிட்ட கேள்வி கேட்பதும் இவர் மக்களிடம் கேள்வி கேட்பதுமான ஒரு போக்கு வந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. இது ஒரு ஆரோக்கியமான போக்கு தான். அதாவது மக்கள் வந்து அந்த பிரச்சாரம் பண்ணுறவுடன் உரையாடுவது அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான போக்கு தான். மேலும் வந்து பார்த்திங்கன்னா சீமான் இதில் திராவிடத்தை, அந்த திராவிட மாடலை கருவாட்டு சாம்பார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அவர் கருவாட்டு சாம்பார்னு சொன்னார் அப்படிங்கிறத இந்த வீடியோ வச்சிருக்கேன் பாருங்கள்.
புதிதாக கட்டிய பாராளுமன்ற கட்டடத்திலே இந்தி, இங்கிலீஷ், சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு. ஏன் என் தாய்மொழியில் கல்வெட்டு வைத்து எங்களை மதிக்கல? நீ என் தாய்மொழிக்கு முன்னுரிமை கொடுக்கல. முப்பத்தொன்பது உறுப்பினரை கொண்டு போன தமிழ் இனத்தின் தாள இனத்தின் தலைவர் மகன் ஒன்னும் பேசல. திராவிட மாடல் ஒன்னும் பேசல. திராவிடம்ங்கிறது சமஸ்கிருதம், மாடலுங்கிறது இங்கிலீஷு, திராவிட மாடல் தமிழ் வாழ்க. எப்படி இருக்கு? இவங்க எழுதி வச்சிருக்காங்க பாரு ஊர் ஊருக்கு. நம்ம நம்ம தமிழ்ல இருக்கும், விழுப்புரம் இங்கிலீஷ்ல, நம்ம தமிழ்ல, சென்னை இங்கிலீஷ்ல. இதாண்டா தங்கிலீஷு, அது கருவாட்டி சாம்பார்.
ஸோ மேலும் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழை வந்து உயர்த்தி பிடிக்குது, தமிழ் தான் எல்லாம், தமிழுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து படம் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே வந்து அவர்கள் தமிழுக்காக எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் என்னை பொறுத்தவரை திமுக அரசு தமிழுக்காக மிகப்பெரிய அரும்பெரும் விஷயங்களை எல்லாம் செய்திருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உங்கள்கிட்ட தான் முப்பத்தொம்போது எம்பிக்கள் திமுக இருக்காங்களே, யாரும் ஒருத்தர் கூட சொல்லலையா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. திமுக சொல்லினா உடனே பாஜக கேட்டுருமா என்ன? ஸோ இந்த விஷயம் கூட தெரியாமல் இருக்கிறாரா சீமான் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழத்தானே செய்யும். ஸோ இது வந்து ஒரு பிரச்சார பேச்சாகத்தான் நான் பார்க்கிறேன். மேலும் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை கவர்ந்து கொண்டிருக்கிறார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெருவாரியான இளைஞர் கூட்டம் அவர் பின்னாடி சென்று கொண்டிருக்கிறார். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் தமிழகத்தில் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனென்றால் விஜய், நடிகர் விஜய் உள்ளவரால் சீமானுடைய வாக்கு சதவீதம் மிகப்பெரிய அளவில் உதவி உயரும். கடந்த முறை எட்டு சதவீதம் பெற்றிருந்தார்கள். எனக்கு தெரிந்து இந்த தடவை கிட்டத்தட்ட அவர்கள் பதினைந்து சதவீதம் வரைக்கும் சீமானுடைய வாக்கு வங்கி உயரும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. மக்கள் அவருக்கு வெற்றியை பரிசீலிப்பார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேக கேள்விதான். நம்ம ஒரு சாதாரண ஒரு தனி மனிதன் மத்தியில் என்னென்ன கேள்விகள் வருதோ எல்லா கேள்வியும் கேட்பார், எல்லா கேள்வியும் கேட்பார். பட் நம்ம அந்த கேள்வியை கேட்டுறோம், அந்த கேள்விக்கு உண்டான பதிலை நம்மளால் நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பாலிசி திட்டங்கள்லாம் சிக்கல்கள்லாம் இருக்குது, சட்டத்திட்டங்கள்லாம் இருக்குது. பேசுவதையெல்லாம் நம்ம வந்து சட்டமாக்கிற முடியுமா, நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் வந்து வேணால் ஒரு மேடை பேச்சாக இருக்கலாமே தவிர செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சட்ட சிக்கல்கள் இருக்குது. அதற்குண்டான நிதி நிதி ஆதாரங்கள் வேணும், அதை செயல்படுத்துவதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயம். பட் சீமான் அதை நான் செய்து காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மக்கள் மத்தியில் ஒரு பிரசித்தி பெறுது, மக்கள் அவரை விரும்புகிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மேலும் சீமான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பெரும் மனிதனாக எந்த கட்சியுடன் ஒரு கூட்டணி அமைக்காமல், தன்னை வந்து எந்த ஒரு கட்சியின் மீது ஏறி சவாரி செய்யாமல், ஒரு பல்லக்கில் ஏறி சவாரி செய்யாமல் தானாக போட்டியிடுகிறார். எந்த கூட்டணியுமே கிடையாது. பத்து ஓட்டு கிடைச்சாலும் எனக்கு போதும், அந்த பத்து ஓட்டு எனக்கு கிடைச்சி அதுதான் போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையுடைய மனிதர். மக்களும் அதைத்தான் வந்து விரும்புகிறார்கள். நாற்பது கட்சியை சேர்த்துக்கிட்டு நாற்பத்தஞ்சு கட்சியை சேர்த்துக்கிட்டு கூட்டணியில் ஜெயிப்போம் அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு பொது எதிரியை வீழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கில் வந்து சில கட்சிகள் செய்கிறாங்க. அது அந்த அந்த எதிரி எப்படிப்பட்ட எதிரி, எப்பேற்பட்ட எதிரி அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டணிங்கிறது கட்டமைக்கப்படுது. இப்போ திமுக இத்தனை கட்சிகளை உள்ளடக்கி ஒரு கூட்டணி அமைக்கிறது, அவர்களுடைய மெயின் நோக்கம் பொது எதிரியான மோடியை வீழ்த்த வேண்டும். அந்த மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். அதற்காக கூட்டணி அமைத்து போட்டியிடுவது அப்படிங்கிறது மோசம் அப்படிங்கிறது சொல்லலை. அதுலேயும் வந்து ஒரு காமன் மினிமம் போகிறோம், குறைந்தபட்ச ஆதார செயல் திட்டமெல்லாம் வைத்துக்கொண்டு செயல்படணும். ஸோ அப்படி செயல்பட்டால் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் கூட்டணி இல்லாமல் வெற்றி பெறுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம், போட்டியிடுவதுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அந்த ஒரு தில்லான மனிதர், ஒரு கெத்தான மனிதர் அப்படின்னா அது சீமான் தான், அதில் மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சீமான் தமிழ் தேசியத்தை பற்றி சொல்லியிருக்கார். நமக்கே தெரியும் தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்னு எனக்கே தெரியாது. முதல்ல தமிழ் தேசியம் உண்மையிலே ஒன்று இருக்கா, அது என்ன தமிழ் தேசியம்ங்கிறாங்க. தமிழ் தேசியம்னா தமிழை வந்து தேசிய அளவில் இந்திய அளவில் கொண்டு போகிறதா, தமிழ் அப்படிங்கிற ஒரு சிந்தனைகள்லாம் வரும். அதற்கு இன்றைக்கு இந்த திருவாரூர் மீட்டிங்கில் பேசும்போது ஒரு தெளிவான ஒரு விடயத்தை, ஒரு டெஃபனிஷனை அழகாக சொல்லியிருக்கார். அந்த வீடியோவை பாருங்கள்.
இது தேசியம், தமிழ் தேசியம். இந்த அரசியல் தான் நிலமெங்கும் இருந்திருக்க வேண்டும். இல்லை, இனி எப்போதும் இந்த அரசியல் தான் இருக்கும். என்னென்ன இந்திய தேசியம், தமிழ் தேசியம், திராவிட தேசியம், அது எளிதா விளக்குறேன் பாரு அண்ணே. இந்திய கடலுக்குள் இலங்கை ராணுவம் இந்த நாட்டு குடிமகனை சுட்டு கொல்லும் போது இந்திய மீனவன் செத்தான், இலங்கை ராணுவத்தால் சுடப்பட்டு செத்தான் செய்தி பதிவானால் இந்திய தேசியம் இருக்கும். தமிழ் மீனவன் செத்தான், அவன் செத்த இடத்தில் இந்தியம் இறந்து தமிழ் தேசியம் பிறந்தது. That's all your honour. இவ்வளவுதான். காவிரியில் தமிழர்களுக்கு உரிய தண்ணீரை பிரித்து கொடுப்போம் என்று இந்திய கட்சி, கர்நாடக கட்சி சொன்னால் அங்கு இந்திய தேசியம் இருக்கும். ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன அந்த வார்த்தையில் இந்தியம் செத்து தமிழ் தேசியம் பிறந்தது. That's all your honour. இவ்வளவுதான் கோட்பாடு. ஏன் குழப்பிக்கிற?
ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமா தமிழ் தேசியம்னா என்ன அப்படின்ட்டு? இதுதான் தமிழ் தேசியம். ஸோ தமிழ் தேசியம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு இன்றைக்கி மிக குறுகிய விடையில் ஒரு ஒரு ஒரே லைனில் ஒன் லைன் ஆன்சராக திரு சீமான் அவர்கள் கொடுத்துருக்கார். உண்மையிலே எனக்கு அந்த அவர் அந்த சொன்ன ஆன்சர் வந்து ஒரு கிறிஸ்பாக அழகாக சொல்லியிருக்கார். ஸோ இதுதான் தமிழ் தேசியம். ஸோ தமிழ் தேசியம் ஒன்று இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. நான் கூட இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து ஒரு மாயை, ஒரு பிம்பம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே தமிழ் தேசியம்னா இதுதான். அதாவது நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக தேசிய அளவில் அந்த பிரச்சனையை எடுத்து சென்று அதற்குண்டான தீர்வை கிடைப்பது தான் தமிழ் தேசியம். அவருடைய பிரச்சாரத்தை மக்கள் ரசிக்கிற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் அவருடைய வாக்கு வங்கி உயரும் அப்படின்னு தான் பார்க்குறாங்க. ஏன்னா பொதுவாக நம்மளே வந்து மக்கள்கிட்ட பேசும்போதும் மூத்த பத்திரிகையாளர்கள் மத்தியிலும் சில பல தொழிலதிபர்களையும் அங்கே நாம் தமிழர் கட்சியுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை பேசும்போதும் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, சீமானும் பேயா கத்திக்கிட்டு இருக்காருப்பா, அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள்லாம் நியாயமான கருத்துக்களை தான் இருக்குது, அவர் ஏதாவது தப்பாக பேசுகிறாரா, நியாயமான கருத்துக்கள்லாம் இருக்குது, அவருடைய சின்னத்தை பிடுங்கிட்டாங்க, எல்லாமே அவர் வந்து ஓரங்கட்டுறாங்க, சரியான கருத்துக்களை தான் பேசுகிறாரு. மாறி மாறி ரெண்டு தடவை நம்ம வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக மாறி மாறி இந்த இரண்டு கட்சிகளுக்கு தான் திமுக அதிமுக திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு தான் போட்டி போட்டு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த தடவை நம்ம ஏன் நாம் தமிழருக்கு மைக் சின்னத்தில் ஏன் வந்து ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து மக்கள் மத்தியில் உதிக்க ஆரம்பித்து விட்டது. அதாவது அந்த எண்ணம் உதிச்சிட்டுனாலே அது வந்து அடுத்து செயல்பாடுக்கு வரும். உடனே வருங்கிறதுலாம் நான் சொல்ல மாட்டேன்.
அவர்கள் மக்கள் மத்தியில் அந்த ஒரு எண்ணத்தை வந்து விதைத்து விட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது சீமானுடைய அந்த பேச்சுக்களும் அவருடைய அந்த பிரச்சார யுக்திகளும் அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களும், நாயா பேயா கத்திக்கிட்டு இருக்காயா இந்த ஆள் சீமான், ஏன் இவனுக்கு ஒரு டைம் ஓட்டு போட்டு பார்த்தானே அப்படிங்கிற ஒரு சிந்தனை தமிழக மக்கள் மத்தியில் வந்துருச்சு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, நீங்கள் போய் கூட செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாற்றம் உடனடியாக ஓட்டாக மாறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உடனடியாகலாம் மாறாது. படிப்படியாக மாற்றம் என்பது வந்து உடனே நிகழாது, படிப்படியாகத்தான் நிகழும். ஸோ இந்த மாற்றம் வந்து எனக்கு தெரிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை மக்கள் வந்து காட்டுவார்கள், ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள் அப்படின்னு தான் நான். அதுக்காக சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்க போறாருன்னா நான் சொல்லலை, மக்கள் அவருக்கு ஒரு டீசெண்டான வெற்றியை கொடுப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு டீசெண்டான எம்எல்ஏக்களை வந்து நாம் தமிழர் பெறக்கூடும். ஏன்னா இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு டீசெண்டான நம்பர்ஸ் வந்து அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்குறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருக்குது, இன்னும் நாட்கள் இருக்குது, இரண்டு வருடம் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், அதை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில் அது மாறக்கூடும். ஸோ சீமானுடைய கருத்துக்களும் அவருடைய பேச்சுக்களும் மக்களை சென்றடைந்து விட்டன. நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் ஒரு மூன்றாவது கட்சியாக வந்துவிட்டது அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. திமுக அதிமுக மூன்றாவது நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு இடத்தை சீமான் வந்து பெற்றுவிட்டார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலைதான் நாம் தமிழர் கூட பாஜக வந்து கூட்டணி அமைக்க முயன்றது. அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள்லாம் நடைபெற்றது, அதெல்லாம் உண்மைதான். பட் ஆனால் சீமான் வந்து அந்த பேச்சுவார்த்தைக்கு உடன்படவில்லை, அந்த கூட்டணிக்கு உடன்படவில்லை. ஸோ நாம் தமிழருடைய வளர்ச்சி தெரிஞ்சுதான் பாஜக சீமானை வந்து கூட்டணி கலைத்திருக்கு. சும்மா போய் ஏன் அவங்கள்ட்ட கூட்டணிக்கு பேச போகிறாங்க? ஒரு கட்சி வளர்றது, அந்த கட்சிக்கு வந்து குறிப்பிட்ட ஒரு எட்டு சதவீத வாக்குகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கட்சி கூட தான் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஸோ இதிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாம் தமிழர் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்தடைய வேண்டும் என்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.